சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். 9/8/2024 இன்னைக்கு வந்து ஆடி 4ஆம் வெள்ளி. இந்த நாள் வந்து பஞ்சமியாகவும் இருக்குது. நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய பஞ்சமி. இந்த நாளில் வந்து வாராகி அன்னையை நாம் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கி நமக்கு நல்லது நடக்கும். இன்றைக்கி நான் எப்படி வழிபாடு செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு நிலைவாசல் வந்து மஞ்சள் தண்ணி தெளித்து இது கோலம் போட்டு தீபம் ஏற்றி வச்சுருக்கிறேன். முதல்ல வந்து துளசி செடிக்கு பூஜை பண்ணிக்கிட்டேன். இப்போது துளசி செடிக்கு பூஜை பண்ணதுக்கப்புறமா நிலைவாசப்படிக்கு பூஜை பண்ணியிருக்கிறேன். துளசி செடிக்கு ஊதுபத்தி தீப தூபமெல்லாம் காமிச்சிட்டு அம்மாவுக்கு வந்து இது அர்ச்சதை போட்டு தொட்டு வணங்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நிலைவாசப்படியிலையும் முதல்ல வந்து நிலைவாசலில் வந்து எல்லா தெய்வங்களையும் அழைக்கிற விதமாக நிலைவாசப்படிக்கு வந்து பூஜை செஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் போய் நான் சாமி படத்துக்கிட்ட பூஜை செய்வேன். இன்றைக்கி பஞ்சமி அப்படிங்கிறதால, நாகப்பஞ்சமி அப்படிங்கிறதால என் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அம்மா வாராகி தாயே வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா இரவு 8 மணிக்கு அம்மாவை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் அம்மா தீர்த்து வைப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் வந்து வாராகி அன்னையை வழிபாடு செஞ்சேன். அம்மாவுக்கு வந்து நெய்வேத்தியமாக பழங்கள்லாம் கட் பண்ணி போட்டு பிரசாதமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தேன் கொஞ்சம் கலந்துக்கிட்டேன். அப்புறம் பானகம் வச்சுருக்கிறேன், அதுலேயும் கொஞ்சம் தேன் கலந்து இதுதான் நான் இன்றைக்கி அம்மாவுக்கு படையல் வச்சேன். நான் வந்து வாராகி அம்மன் வந்து ஒரு தீபம் வச்சு தான் நான் வழிபாடு செய்கிறேன். என்கிட்ட சிலையோ ஃபோட்டோவோ எதுவுமே கிடையாது. நான் இப்படி தான் வந்து வழிபாடு செஞ்சிட்டு வரேன். அம்மா வந்து எனக்கு என்னுடைய வேண்டுதலை ஏற்றுக்கிட்டு எனக்கு வந்து தீபத்தில் வந்து காட்சி அளித்தாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு வாங்க. எனக்கு அம்மா வந்து தீபத்தில் எப்படி காட்சி அளித்தாங்க அப்படிங்கிறதும் லாஸ்ட்டில் வந்து நான் காட்டியிருக்கிறேன். இந்த கருட பஞ்சமியை யாரும் தவற விடாதீங்க. இந்த நாளில் வந்து நம்ம வந்து பெருமாள் வழிபாடும் செய்யலாம். நமக்கு இருக்கிற அத்தனை பண கஷ்டமும் தீரும். இந்த வாராகிய வழிபாடு செய்கிறவங்க வந்து இரவு நேரத்தில் வழிபாடு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்போ அந்த வழிபாடு செய்யும்போது ஓம் ஐம் க்ளீம் வாராகி தேவியே நம அப்படிங்கிற மந்திரத்தை வந்து சொல்லி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனையை வந்து வாராகி அன்னை உடனே வந்து தீர்த்து வைப்பாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்கள்.
ஆலயத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து 5 தீபம் ஏற்றி வைங்க, வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த நாளில் வந்து தேங்காய் தீபம் வந்து அம்மாவுக்கு ரொம்ப விசேஷம். தேங்காய் தீபம் போட்டிங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து இருக்கிற நம்ம எண்ணத்தை வேண்டி தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோமோ அது வந்து 3 பஞ்சமி அல்லது 5 பஞ்சமி நம்ம எந்த நாளில் வந்து வேண்டிட்டு இதுக்குள்ளே நமக்கு வந்து பிரச்சனை தீரணும் அப்படின்னு வேண்டிட்டு செய்கிறோமோ அந்த நாளுக்குள்ளே வந்து அம்மா கண்டிப்பாக அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்து நமக்கு ஒரு நல்ல இது வழியை காமிப்பாங்க. இந்த மாதிரி அந்த தேங்காய் தீபம் வந்து வீட்டில் வந்து போடுறது அவ்வளோவா நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியல. நான் வந்து ஆலயத்தில் தான் அந்த வழிபாடு செய்வேன். இது வரைக்கும் நான் செஞ்சதில்லை. அப்படி இல்லை அப்படின்னா இலுப்ப எண்ணெய் வாங்கிட்டு 5 தீபமாக வந்து அம்மாவுக்கு ஏற்றலாம். இலுப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கிது. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுவும் இலுப்ப எண்ணெயை வந்து வீட்டில் ஏற்றக்கூடாது, ஆலயத்துக்கு போனால் மட்டும்தான் அந்த தீபம் ஏற்றணும். நான் சொல்கிற இந்த வீடியோவை நீங்கள் இன்றைக்கி பார்க்காம என்னைக்கு பார்த்தாலும் சரி, பஞ்சமி நாளில் எந்த பஞ்சமியாக இருந்தாலும் இந்த தீப வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லை, அம்மாவுக்கு எந்த நாளும் உகந்த நாள் தான். எந்த நாளில் எந்த வேண்டுதலை வச்சாலும் வந்து நிறைவேறும். நீங்கள் வந்து அது இந்த வழிபாடு வந்து எந்த நாள்லையும் செய்யலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க பஞ்சமி நாளில் கூட செய்யலாம். பிடிச்சிருந்தா இந்த வழிபாட்டை செஞ்சு உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் அந்த அம்மா வந்து தீர்த்து கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. நான் வந்து தீப ஒளியில் வந்து எனக்கு அம்மா வந்து எப்படி காட்சி அளித்தாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் இதில் காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோவை அப்படியே லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு வாங்க. நம்ம வந்து கடவுள் வந்து தூண்லேயும் இருப்பாங்க, துரும்புலேயும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த தீப ஒளியில் வந்து அம்மாவோட இது உருவத்தை வந்து நான் பார்த்தேன். இது வந்து உங்களுக்கும் இந்த வாராகி அம்மன் அப்படின்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அனைவருக்கும் நல்லதே நடக்கும். Thank you.